ஹாய் குட்டீஸ், ஒரு சின்ன இன்னைக்கு குட்டி கதை, சின்ன ஸ்டோரி. ஒரு பெரிய காடு. அந்த காட்டில் யார் கிங் அப்படின்னா நம்ம நம்ம லயன் சிங்கம், சிங்கராஜா. சிங்கராஜா தான் அவங்க பயங்கர டெரர். அங்கே வந்து எல்லா அனிமல்ஸும் பயப்படுவாங்க. அந்த சிங்கராஜுக்கு ஒரு நாள் உடம்பு சரியில்லாமல் போயிடுச்சு, ரொம்ப சிக்காயிட்டார். சிங்கராஜாவால் எந்திரிச்சு போய் வேட்டையாட முடியல, நடக்க முடியல, ஒழுங்காக சாப்பிட முடியல, ரொம்ப ஹெல்த் இஷ்யூ ஆகி ரொம்ப முடியாமல் படுத்திருக்கிறார். அப்போ அந்த காட்டில் இருக்க மீதி அனிமல்ஸ் எல்லோரும் வந்து ஒவ்வொருத்தவங்களாக வந்து வந்து சிங்கராஜாட்ட வந்து நீங்கள் எப்படி இருக்கீங்க அப்படின்னு நல்லா விசாரிச்சுட்டு போகிறாங்க. எலிஃபண்ட்லேருந்து, மங்கிலேருந்து எல்லா ஜிராஃபி எல்லோரும் வராங்க, நீர் யானை எல்லோரும் வந்து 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 விசாரிக்கிறாங்க, எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, ஹெல்த்தை பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டு விசாரிச்சுட்டு போகிறாங்க. சிங்கராஜாக்கு யாருன்னா ஒரு ஓநாய் தான் ஹெல்ப் பண்ணுது. சிங்கராஜாவுக்கு வந்து சாப்பாடு கொடுக்கறதுக்கு அவரை ரொம்ப கேர் எடுத்து பார்க்குறது ஒரு ஓநாய் தான் கேர் எடுத்து பார்த்துட்ருக்குறாரு. அந்த காட்டில் இருக்க ஒரு நரியை மட்டும் காணோம். அந்த நரி வந்து சிங்கத்திட்ட வந்து விசாரிக்கவே இல்லை, அந்த நரியை காணோம். அந்த நரியும் இந்த ஓநாயும் ரெண்டு பேருக்கும் ஃபைட்டிங்கில் சண்டையில் இருக்கிறாங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிக்காமல் இருக்காங்க, சண்டையில் இருக்கிறாங்க. அந்த நரி என்ன பண்ணுதுன்னா பக்கத்து காடுகளுக்கு போயிருக்கு, பக்கத்து காடுக்கு அது வேட்டைக்கு போயிருக்கு அது. ஆனால் அது கேள்விப்பட்டுருச்சு, நம்ம சிங்கராஜா உடம்பு சரியில்லாமல் இருக்கிறாருன்னு கேள்விப்பட்டுருச்சு நரி. ஓநாய்க்கு ஒரு யோசனை வருது, ஓகே நம்ம சிங்கராஜாட்ட சொல்லி நரியை சொல்லி நரியை ஏதாவது பண்ணணும்னு சொல்லிட்டு சிங்கராஜாட்ட போய், சிங்கராஜா உங்களை பார்க்க காட்டில் இருக்க எல்லாரும் வந்துட்டாங்க, எல்லாரும் வந்து உங்களை நல்லா விசாரிச்சுட்டு போனாங்க, ஆனால் அந்த நரிப்பையை மட்டும் இன்னும் வரலை அப்படின்னு போட்டு கொடுக்குது. யார்கிட்ட? சிங்கராஜாட்ட. நரி என்ன பண்ணுது, காட்டில் பக்கத்து காட்டில் வேக வேகமாக வருது. ஐயோ கோவமாக இருப்பாரே சிங்கராஜாவை பார்க்கணுமேனு நரி வந்து கரெக்டாக சிங்கம் இருக்கிற குகைக்கிட்ட வந்துருச்சு, வாசல்கிட்ட. அப்போ கரெக்டாக ஓநாய் வந்து நரியை பற்றி சிங்கத்திட்ட போட்டு கொடுத்துட்ருக்கு, வந்து பார்க்கலன்னு. உடனே சிங்கராஜாக்கு செம்ம கோவம் வந்துருச்சு. ரொம்ப அட பாவி, இன்னும் நம்மளை வந்து பார்க்காம இருக்கானே இவன், எல்லாரும் வந்துட்டாங்களே, எங்கே போனான் இவன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக கோவத்தில் கர்ஜிக்குது. சவுண்டு பயங்கரமாக, சிங்கத்தோட சவுண்டு எப்படி இருக்கும், பயங்கரமாக கத்துது. இது என்ன செஞ்சு கரெக்டாக குகை வாசல்கிட்ட அந்த நரி வர்றாரு. வந்துட்டு இந்த சிங்கத்தோட சவுண்டை கேட்டோன்னே எஸ்ப பயங்கர எஸ்கேப் ஆகி ஓடணும் பார்த்துச்சுல, ஓனாய் போய் வேகமாக போய் கேட்ச் பிடிச்சிருச்சு. நரியை பிடிச்சி தர தர தரன்னு இழுத்துட்டு வந்து சிங்கத்துக்கு முன்னாடி போட்டுருச்சு.
சிங்கம் செம்ம கோவத்தில் இருக்கு. நரி அப்படி நடுங்குது, நடுங்கிட்டு உட்காந்துருக்கு. ஏன் நீ பார்க்க வரல, எல்லாரும் வந்தாங்கல்ல, நீ எங்கே போன அப்படின்னு சிங்கம் கோவமாக கேட்குது. நரி வந்து எப்பயுமே கன்னிங்கானது. நரிய எல்லா விஷயமே ரொம்ப கன்னிங்காக தான் செய்யும். அது என்ன டக்குன்னு அதுக்கு ஒரு யோசனை வந்துருச்சு. இல்லை சிங்கராஜா, உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு தெரிஞ்ச உடனே உங்களை வந்து பார்க்குறதா எனக்கு முக்கியம், அதுக்கு உங்களுக்கு என்ன மருந்து கொடுக்கணும்னு நான் கேட்கணும்ல, அதனால் பக்கத்தில் இருக்க எல்லா காட்டுக்கும் போய் ராஜாக்கு உடம்பு சரியில்லை, என்ன மருந்து கொடுக்கணும்னு நான் கேட்டுட்டு வந்தேன் அப்படின்னு டக்குன்னு நரி சொல்ல உடனே சிங்கராஜாக்கு கொஞ்சம் கோபம் குறைஞ்சிருச்சு. ஓகே, நமக்காக தானே போயிட்டு வந்திருக்கிறான் அப்படின்னு கொஞ்சம் கோபம் குறைஞ்சிருச்சு. ஓ அப்படியா, எனக்காக தான் நீ போனியான்னு. ஆமாம் ராஜா, உங்களுக்காக தான் போயிட்டு வந்தேன், ஒவ்வொரு இடமா ஒவ்வொரு காட்டுக்காக போனேன். சரி, என்ன மருந்து சொன்னாங்க அப்படின்னு சிங்கம் கேட்குது. ஒன்றும் இல்லையா, ஓநாயோட தோல் எடுத்து நீங்கள் மேலே பொத்திக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு சரியாயிடுமா, உடம்பு க்யூர் ஆயிடுமா அப்படின்னு சொன்னாங்கன்னு சொல்லி முடித்ததுக்கப்புறம் சிங்கம் என்ன பண்ணியிருக்கும், ஒரே தாவு தாவி இவ்வளோ நாள் ஹெல்ப் பண்ணிச்சுல அந்த ஓநாயவே கடிச்சு கொன்றுச்சு. ஓநாய் என்ன பண்ணிச்சு, நரிய மாட்டி உள்ளான்னு நினச்சிச்சு ஓநாய். ஆனால் அதுக்கு என்ன நடந்துச்சு, அப்படியே திரும்பிடுச்சு. அது பக்கம் திரும்பி சிங்கம் ஓநாயை டபக்குன்னு கவ்வி அதை கொன்றுச்சு. அதனால தான் சொல்லுவாங்க, யாருக்குமே நம்ம ஒரு கெட்டதை நினைக்கவே கூடாது, எந்த ஒரு பேட் திங்கும் நம்ம நினைக்கக்கூடாது. நம்ம ஒருத்தவங்களுக்கு ஒரு ஒரு கெட்ட விஷயமோ ஒரு தப்பான விஷயம் ஒருத்தவங்க செய்ய போகிறோன்னா நமக்கு அப்படியே அது வந்து நமக்கு டபுள் திப்பாங்க த்ரிபிள் திப்பாங்க நமக்கு வந்து சேர்ந்துடும். சரியா? யாருக்குமே கெட்டது நினைக்கக்கூடாது, எல்லாருமே நல்லதாக மட்டும்தான் நினைக்கணும். சரியா? யாருக்குமே இவங்களுக்கு அப்படி பண்ணிடணும் இப்படி பண்ணிடணும், இவன் நமக்கு இப்படி செஞ்சானே அவனுக்கு திருப்பி இப்படி பண்ணணுமே அப்படின்னு நம்ம எதுவுமே யோசிக்கக்கூடாது. எல்லாம் நல்ல விஷயமாகவே யோசிக்கணும். ஓநாய் பண்ண ஒரு சின்ன விஷயம் என்னாச்சு, அதுக்கு அப்படியே திரும்பிடுச்சு, அவ்வளோதான். அதான் சிங்கம் கொன்றுச்சு. நரிக்கு இருக்க தந்திரம், நரியோட கன்னிங். சரியா? ஆனால் நம்ம கன்னிங்காக தந்திரமாலாம் இருக்க வேண்டாம், புத்திசாலியாக இருக்கணும், மற்றவங்களுக்கு கெட்டது நினைக்காம இருக்கணும். சரியா? ஆச்சி நாளைக்கு வேற ஒரு குட்டி ஸ்டோரியோடு வரேன்.